Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கத்துக்கு மூளையில் அடிபட்டு பிளட் வந்து கிளாத் ஆயிருக்கு. இப்போ ராஜாங்கம் வந்து அன்கான்ஷியஸில் தான் இருப்பார். ராஜாங்கத்துக்கு எப்போ நினைவு வருன்றது டாக்டருக்கு கூட தெரியாது, யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், மாதம் கழிச்சு கூட வரலன்னு சொல்லிட்டெல்லாம் டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு சேது ரொம்பவே மனசொடைஞ்சு போகிறாங்க. இப்படி ஒரு நிலைமையாக ஆகணும் என்னுடைய அப்பாவுக்கு, அவர் யாருக்கு என்ன துரோகம் பண்ணார், கடவுள் எதுக்காக அப்பாவை இப்படியெல்லாம் சோதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி போஸ்க்கு கால் பண்ணி ராஜாங்கத்துக்கு இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. உடனே போஸ் வந்து இது எல்லாம் பண்ணது நான் தாமான்றாங்க. ஏ எதுக்காகடா உனக்கு இந்த வேலை, ஒரு வேளை ராஜாங்கம் கண் முழிச்சு வந்தால் அப்புறம் என்ன நடக்கும்? அம்மா எல்லாம் எனக்கு தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்க, ராஜாங்கம் கூடி சீக்கிரம் கண்ணை மூட போகிறாங்க, அதையெல்லாம் பார்க்க தான் போகிறோம். அந்த சொத்துக்கு ஒட்டு மொத்த வாரிசாக நம்ம தாம்மா இருக்க போகிறோம், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லிட்டு போஸ் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியெல்லாம் நடந்தால் ரொம்பவே சந்தோஷமாக தாண்டா இருக்கும், கவலைப்படாதமா நடத்திடலன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸும் சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. இப்போ தமிழ் வந்து ராஜாங்கத்தோட உயிரை காப்பாற்றுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.